நான் சாதாரணமாக எல்லா மனிதர்களையும் போல நான் பிறக்கவில்லை. நான் நேரடியாக கடவுள் மூலமாக பிறந்தேன் என்று சொல்கின்றாரா, இல்லை உயிர் பெற்றேன் என்று சொல்கின்றாரோ, இல்லை கடவுள் என்னை படைத்தார் என்று சொல்கின்றாரோ என்று தெரியவில்லை. அவரை பொறுத்தவரையில் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். இந்திய மக்கள் எல்லாம் மடையர்கள், அவர்கள் கொஞ்சம் அறிவுள்ளவர்களாக இருந்தால் எப்படி 10 ஆண்டு காலம் நம்மை தாங்கிக் கொண்டிருப்பார்கள். கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாயை லஞ்சமாக modi அவர்கள் அந்த பணம் ட்ரக்கு ட்ரக்காக என்றால் லாரி லாரியாக modi க்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். காங்கிரசுக்கு போய்விட்டது, ராகுல் காந்திக்கு போய்விட்டது என்று சொல்கின்றவர் இன்றைக்கு 6000 கோடி என்ற அந்த லஞ்ச கணக்கிலே இன்றைக்கு மாட்டி இருக்கின்றார். கடந்த ஒரு மாதமாக பார்த்தீர்கள் என்றால் பைத்தியம் பிடித்தவரை போல, மன நோயாளியைப் போல உளறிக் கொண்டிருக்கின்றார். ஆக அந்த பிரம்மானந்தா நித்யானந்தா வரிசையிலே நம்முடைய modi அவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார். நான் அவரை கேட்டுக்கொள்வது, தப்பி தவறி தனிப்பட்ட முறையில் சென்னை வந்தாலும் இனிமேல் தயவு செய்து வேஷ்டி கட்டி கொண்டு வராதீர்கள்.
Annamalai நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இந்த DMK போறதா சொல்லியிருந்தவங்களுக்கு முன்கூட்டியே சொல்லுங்க, 10 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்றாங்க.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும். இன்றைக்கு தேர்தல் வர இருக்கின்றது 4ஆம் தேதி. கிட்டத்தட்ட தேர்தல் அறிவிப்பு வந்து ஒரு மாதத்திற்கு மேலாகின்றது. நம்முடைய அருமையான பிரதம மந்திரி அவர்கள் தினந்தோறும் தினந்தோறும் தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். கடைசியாக நேற்று சொல்லி இருக்கின்றார், நான் சாதாரணமாக எல்லா மனிதர்களையும் போல நான் பிறக்கவில்லை, நான் நேரடியாக கடவுள் மூலமாக பிறந்தேன் என்று சொல்கின்றாரா, இல்லை உயிர் பெற்றேன் என்று சொல்கின்றாரோ, இல்லை கடவுள் என்னை படைத்தார் என்று சொல்கின்றாரோ என்று தெரியவில்லை. ஆனால் நான் இயற்கை முறைப்படி பிறக்கவில்லை, நான் கடவுளிடமிருந்து நேராக வந்தவன் என்று சொல்கின்றார். அவரை பொறுத்தவரையில் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். இந்திய மக்கள் எல்லாம் மடையர்கள், அவர்கள் கொஞ்சம் அறிவுள்ளவர்களாக இருந்தால் எப்படி 10 ஆண்டு காலம் நம்மை தாங்கிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் பொய்யாக சொன்னால் மீண்டும் ஒரு 5 வருடம் உட்கார முடியும், இந்த நாட்டை கொள்ளையடிக்க முடியும். அதுவும் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், தரமற்ற நிலக்கரியை தமிழக மின்வாரியத்திற்கு கொடுத்து அதிலே கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாயை லஞ்சமாக modi அவர்கள் அந்த பணம் ட்ரக்கு ட்ரக்காக என்றால் லாரி லாரியாக modi க்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எதற்காக இதை சொல்கின்றேன் என்றால், லாரியாக பணம் காங்கிரசுக்கு போய்விட்டது, ராகுல் காந்திக்கு போய்விட்டது என்று சொல்கின்றவர் இன்றைக்கு 6000 கோடி என்ற அந்த லஞ்ச கணக்கிலே இன்றைக்கு மாட்டி இருக்கின்றார். இவரை பொறுத்தவரையில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயில் ஊழல் செய்வதுதான் இவருக்கு பிரதானம். ஏற்கனவே 5G என்பது உங்களுக்கு தெரியும். அதிலே கொள்ளையடித்த பணம் 5 லட்சம் கோடிக்கு மேல் என்று சொல்கின்றார்கள். இப்படி லாரி மட்டுமல்ல, ஒரு கூட்ஸ் ட்ரெயினையே இவருக்கு ஸ்பெஷல் ட்ரெயினாக பணத்தை அனுப்புவதற்கு அனுப்ப வேண்டும் போல் இருக்கின்றது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீர்கள் என்றால் பைத்தியம் பிடித்தவரை போல, மன நோயாளியைப் போல உளறிக் கொண்டிருக்கின்றார். 400இலே ஆரம்பித்த அவருடைய உளறல் இன்றைக்கு நான் கடவுள் என்னை நேரடியாக பெற்று அனுப்பினாரா அல்லது உருவாக்கி அனுப்பினாரா என்று சொல்லவில்லை, கடவுளிடமிருந்து வந்திருக்கின்றேன் என்று சொல்றார். நாம் நித்யானந்தா, பிரம்மானந்தா, பிறகு பாபு ராமதேவ் போன்ற போலி சாமியார்கள் தான் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போவார்கள், என்னை கடவுளின் அவதாரம் ஒன்றும் செய்யாதீர்கள் என்று சொல்வார்கள். இருந்தாலும் போலீஸ்காரர்கள் அவரை கைது செய்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் முட்டிக்கு முட்டிக்கு வாங்கினால் அவர்கள் அமைதியாக இருப்பார். ஆக அந்த பிரம்மானந்தா நித்யானந்தா வரிசையிலே நம்முடைய modi அவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார். மிகவும் எப்படி என்றே எனக்கு தெரியவில்லை. ஏன் இவர் வீட்டை விட்டு வெளியே வந்தார், ஏன் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தார் என்று சொன்னால் ஒரு மாதிரியான ஆள் போல் இருக்கின்றது. அதுதான் குடும்பத்தை விட்டு வந்து விட்டார். காரணம், குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் இவரை வைத்து பாதுகாக்க முடியவில்லை என்ற காரணத்தால். இன்றைக்கு என்னென்னமோ சொல்கின்றார். நான் இஸ்லாமியர்களை பற்றி பேசவில்லை. 80-20 என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் தாலியை எல்லாம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த தாலியை எல்லாம் பிடுங்கி அவர்கள் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னார். தாலி மற்றவர்கள் காப்பாற்றுவது இருக்கட்டும், முதலில் இவர் கட்டிய தாலியை இவர் காப்பாற்றினாரா என்றால் அது கேள்விக்குறிதான். முழு விவரம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் தாலிக்கு இவர் மரியாதை தரமாட்டார் என்பது இன்றைக்கு 75 வயது என்று சொன்னால் 50 வருடத்திற்கு முன்பே தெரியும். ஏனென்றால் அவர் தாலிக்கு கொடுத்த மரியாதையை பற்றி குஜராத்தும் அறியும், இந்தியாவும் அறியும். ஆக இன்றைக்கு இவரை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. ஆரம்பத்திலிருந்தே அவர் நம்முடைய தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்ற வெறி கொண்டு அலைகின்றார். நம்மை ஏமாற்றுவதற்கு வேஷ்டி கட்டுகின்றார், நம்மை ஏமாற்றுவதற்கு திருக்குறள் படிக்கின்றார், நம்மை ஏமாற்றுவதற்கு தமிழ் மொழியை உலகத்தில் அங்கீகாரம் செய்வதற்கு நான் என்னுடைய கடமையை செய்வேன் என்று சொல்கின்றார். ஒரு விஷயம் நீங்கள் நினைத்து பாருங்கள், செம்மொழி என்று சொல்லப்பட்ட தமிழ் மொழி வளர்ச்சிக்கு எத்தனை கோடி? இறந்து போல சவப்பெட்டிக்குள் போல அந்த சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு ரூபாய் தந்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்தால் அதிலேயே தெரியும் உங்களுக்கு தமிழ் மீது, தமிழக மக்கள் மீது எவ்வளவு வாஞ்சையோடு மட்டுமல்ல எவ்வளவு ஒழிக்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்றார். புதிதாக சொல்லி இருக்கின்றார், தமிழர்கள் திருடர்கள் என்று. தமிழர்கள் திருடர்கள் என்று சொன்னால் குஜராத்திகளை என்ன சொல்வது? அதுவும் குஜராத்திலே இருக்கின்ற இவரை பற்றி என்ன சொல்வது? ஆகவே இவ்வளவு கேவலமாக பேசுகின்ற மோடிக்கு தைரியம் எப்படி வந்தது என்று சொன்னால், எப்படியும் நாம் ஜெயித்து விடுவோம், நாம் மீண்டும் இந்த நாட்டை ஆளலாம் என்று நான் அவரை கேட்டுக்கொள்வது, தப்பி தவறி தனிப்பட்ட முறையில் சென்னை வந்தாலும் இனிமேல் தயவு செய்து வேஷ்டி கட்டி கொண்டு வராதீர்கள். அதற்கென்று இதை வேற ஏதாவது கட்டிக்கன்னு அர்த்தம். வேஷ்டி கட்டி கொண்டு வராதீர்கள் என்றால் நீங்கள் வேற மாதிரி நினைத்து விடக்கூடாது. ஏதோ நான் உணர்கின்றேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். தமிழர்களை திருடர்கள் என்று ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதன் சொல்லும் போது அதுவும் அவரை மனிதனாக நான் ஏற்றுக்கொள்வதில்லை. முன்பாவது புருவத்தை எடுத்துக்கொண்டு வருவார், கொஞ்சம் பார்ப்பதற்கு சரியாக இருக்கும். ஆனால் இப்போது புருவம் முழுக்க முழுக்க அது நரைத்து போய் பார்ப்பதற்கு ஏதோ ஒரு கெள்ளு தட்டிய மிருகத்தை போல்தான் அவர் இருக்கின்றாரே ஒழிய ஒரு மனிதனாக தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் அவருடைய முகத்திலே குழப்பமும் அவர் நிம்மதியின்மையும் அவருடைய முகத்திலே தெரிகின்றது. தயவு செய்து நான் மோடியை கேட்டுக்கொள்வது, இந்த தேர்தலில் நீங்கள் தோல்வியடைய போவீர்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் தமிழர்களை தாக்குவதை நீங்கள் விட்டுவிட வேண்டும். தமிழ் மக்கள் பொங்கி எழுந்தால் என்ன நடக்கும் என்பதை எல்லோருக்கும் தெரியும். அதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கின்றேன்.
Annamalai நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, முற்றுகை போயிட போறதா சொல்லியிருந்ததுக்கு முன்கூட்டியே சொல்லுங்க, 10 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும்னு இருக்காரு.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதெல்லாம் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணி வந்து வரும்போது சொல்கிறோம், நீங்கள் பண்ணிடுங்க. 2 நாள் டைம் கொடுப்போம், அப்போ அவர் செஞ்சுட்டார்.
செல்லூர் எக்ஸ் வலைத்தளத்துல வந்து பதிவு
சார் அவரை விடுங்க சார், அவர் சும்மா இந்த அதான் நீங்கிட்ட அதுதான் சொல்கிறேன்.
சார் நீக்கிட்டார் சார் அவரு.
நான் கூட அவரை பற்றி இந்த பெருமையை ஏதோ ஒரு இதில் சொல்கிறேன். இப்போ பார்த்தா தான் இந்த ஆள் திருந்தவே மாட்டான்னு தெரியுது. எப்படி அந்த தண்ணீர், ஆற்று தண்ணீரை வந்து ஆவியாக போகாமல் அந்த இதை வச்சு என்னமோ பண்ணுறேன்னு சொல்கிறேன், தெர்மோகோலை வச்சு. நான் தான் கொஞ்சம் மாறிட்டார், புத்திசாலியாக இருக்கார், பரவாயில்லன்னு முதல்ல இருந்தால் ஒரு டிவியில் சொல்கிறேன். அதை எப்படி வாபஸ் வாங்குறதுன்னு தெரியல. அந்த இன்னைக்கு அவர் ஒரு பைத்தியங்க. நான் இதில் இருக்கும்போது மதுரையில் வந்து ஜெயலலிதா மேலே கேஸ் போட்டு கையெழுத்து போடுறதுக்கு மதுரையிலேருந்து கையெழுத்து போட்டு விட்டாங்க. நான் அங்கே போய் ஹோட்டலில் தங்க வேண்டியதாக போச்சு. எல்லாம் அடிக்க பொம்பளைங்கள்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் நம்ம ஆளுங்கெல்லாம் அடித்து துரத்தி விட்டாங்க. அப்புறம் என்ன பத்திரிக்கை சொல்கிறாரு, நான் பொம்பளைங்களை ஏன் அனுப்பிச்சேன்னா இளங்கோலாம் எங்களுக்கு வேண்டியவர், நல்லா இருக்காரான்னு பார்த்து வர்றதுக்காக போக சொல்கிறாங்க. அவங்க போகும்போது கொஞ்சம் வேகமாக போனாங்க, சேலையை எடுத்து மேலே கட்டிக்கிட்டாங்க. அதனால் அவங்க தப்பாக அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு லூஸு விடுங்க.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.